ஸ்ரீ குருப் நமஹ தொட்டில் பழக்கம்னு சொல்லுவாங்க ஆறில் விளையாதது அறுபதில் விளையுமான்னு கேட்பாங்க அதே போல் தான் இந்த ஃபார்மேட்டிவ் இயர்ஸ் டு தி ஏஜ் ஆஃப் எயிட் இயர்ஸ் வச்சுக்கோங்களேன் அதில் நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் வரப்போகுது அதுக்காக தான் இந்த டைனி டாட்ஸ் ரெண்டு விதமான மனநிலை இருக்குதுங்க ஆங்கிலத்தில் க்ரோத் மைண்ட் செட் ஃபிக்சட் மைண்ட் செட் சொல்லுவாங்க ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் கேரல் வெக் என்பவர் ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணார் ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கிறது ஒன்று ஆக்கப்பூர்வமான ஒரு மைண்ட்செட்டை தான் க்ரோத் மைண்ட் செட் இரண்டாவது என்னால் ஒன்றுமே முடியாது என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஸட் மைண்ட் செட் இந்த சின்ன வயசுலேருந்தே ப்ரீகேஜியிலிருந்தே அந்த க்ரோத் மைண்ட் செட்டை நம்ம வளர்க்கணும் இப்போ என்ன நடக்குது யோசனை பண்ணி பாருங்கள் ஒரு பெரிய வகுப்பு இருக்குது அதில் எதுவும் ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க அதில் மார்க் வாங்கலை என்ன மாதிரி முடிவில்லாம் எடுக்கிறாங்க ஒரு நைன்டி நைன் வாங்கிறாங்க ஹண்ட்ரட் வாங்கலை மனம் முடிஞ்சு போயிடுறாங்க ஒரு ஹைட்டில் சீட் கிடைக்கல ஒரு நீட்டில் கிடைக்கல அவ்வளோதான் என்னால் ஒன்றுமே முடியாதுன்னு இருக்குங்களே இல்லையா எதனால்னா சிறு வயதிலிருந்தே அந்த குரோட் மைண்ட் செட்டை அவங்களுக்கு வளர்க்கலை இந்த பாயிண்ட்டு மாதிரி நோட் பண்ணிக்கோங்க இந்த க்ரோத் மைண்ட் செட்டு வளர்க்கக்கூடிய குழந்தைகள் மிஸ்டேக்ஸ் ஆர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நினைப்பாங்க ஆமாம் நான் தவறு செஞ்சேன் அந்த தப்பு நடந்து போச்சு ஆனால் அது வந்து ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கூட நான் வளருவேன் இரண்டாவது செட் ஆர் பார்ட் ஆஃப் லேர்னிங் ப்ராசஸ் அதாவது இந்த தவறிலிருந்து இந்த ஃபெயிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன் வாட்ஸ் மை லேர்னிங் பாயிண்ட் டுடே கீழே உழுந்துடுறா சரி எழுந்த உடனே எதனால் நான் உழுந்தேன் இல்லை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிடுறா எதனால் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணேன் தடி பாயிண்ட் நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் த்ரீ இன்டெலிஜென்ஸ் கேன் பி டெவலப்டு அதாவது எனக்கு இருக்கக்கூடிய புத்தி புத்திசாலித்தனம் கொஞ்சம் தான் நோ ஐ கேன் இம்ப்ரூவ் ஐ கேன் இம்ப்ரூவ் மை ஒக்காபுலரி ஐ கேன் இம்ப்ரூவ் மை மார்க் ஐ கேன் இம்ப்ரூவ் மை இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை நாலாவது த எம்ப்ரேஸ் சேலஞ்சஸ் அது ஒரு போட்டி நடக்குதுனால அப்படி கலந்துக்கணும் கஷ்டமான போட்டியாக நான் உன்ன அதிகமாக கலந்துப்பேன் இந்த மாதிரி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் தான் பிற்காலத்தில் பெரிய பெரிய சேலஞ்ச் ஆல் இண்டியா லெவலில் நான் சேலஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு வருவாங்க ஏழாவது அஞ்சாவது ஓப்பன் டு ஃபீட்பேக் ஒரு விமர்சனம் பண்ணால் அது எடுத்துக்கணுமா வேணாமா ஆமாம் உன் கேது நான் இல்லை எடுத்துக்க மாட்டேன்னா ஆமாம் நீ ஒன்று நல்லா படிக்கணும் எடுத்துக்க மாட்டேன்னா ஸோ ஃபீட்பேக் விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொள்ளுதல் ஆறாவது ஃபோக்கஸ் ஆன் ப்ராசஸ் அண்ட் நாட் ஆன் ரிசல்ட் அதாவது ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம் நான் கஷ்டப்பட்டு படித்தேன் அதுதான் முக்கியம் நான் படித்தேன் ரிசல்ட் வரல அதனால் படிக்க மாட்டேன் இன்னும் ஸோ ப்ராசஸில் நம்ம ஃபோக்கஸாக இருக்குமா அல்லது ரிசல்ட்டில் நம்ம ஃபோக்கஸாக இருக்குமா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஸ்போர்ட்ஸ் டே வருது எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் கலந்துக்கணும் நான் ஃபஸ்ட் மா ஃபஸ்ட் ரேங்க் வந்தால் தான் இல்லை கோல்டு மெடல் வாங்கினாதான் நான் கலந்துப்பேன் என்னை விட அவங்க என்ன வேகமாக ஓடுவாங்க நான் மாட்டேன் நோ அவங்க வேகமாக ஓடி ப்ரைஸ் வாங்கட்டும் நான் வேகமாக ஓடி க கற்றுப்பேன் என்ன நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை ஏழாவது பி இன்ஸ்பயர்ட் பை அதர் சக்ஸஸ் மற்றவர்கள் வெற்றி பெற்றால் அவங்கள பார்த்து நான் கற்றுக்கணும் நான் மோட்டிவேட் ஆகணும் பொறாமல் படக்கூடாது ஆக இந்த ஏழு க்ரோத் மைண்ட் செட் வி ஆர் டெவலப்பிங் சின்ன வயசுலேருந்தே எங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸசைஸும் இதை நோக்கி இருக்கும் ஆக நமது குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு மைண்ட்செட் வளர்த்தாதான் பிற்காலத்தில் அவங்க ஒரு பெரிய நிலைக்கு வர முடியும் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் அடுத்த எபிசோட்டில் பார்க்கலாம் Vishwak Sena, it is not just an institution, it is an experience. और एडमिशन कांटेक्ट विश्व सेना विद्या विकास मेट्रिकुलेशन हायर सेकेंडरी स्कूल नाइन फाइव ग्लोबल सीनियर सेकेंडरी स्कूल 8754530170 सेवन आर्ट्स एंड साइंस कॉलेज फॉर वुमेन एट डबल कॉलेज ऑफ एजुकेशन बी एट पोलीवाकम तिरुवल्लूर विश्व सेना टाइनी टॉट्स एट फाइव नगर तिरुवल्लूर